பொறுமையா இருங்க, பொறுமையா இருங்க, தண்ணியை குடி தண்ணியை குடி, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்கள் தான் பிரதமர், எதனாலும் பார்த்துக்கலாம் அப்படின்னு எல்லாரும் சேர்ந்து சபாநாயகர் உட்பட ஆசுவாசப்படுத்தி அதுக்கு பிறகு பிரதமர் அவருடைய உரையை முடிச்சிருக்காரு. இதில் நிறைய கதை, வழக்கம் போல் நிறைய பொய்கள், வழக்கம் போல் சர்வாதிகார தொனியோடு பாசிச நோக்கோடு பேசியிருக்காரு. அதில் அவர் குறிப்பிட்ட ஒரு மூன்று செய்திகள், அது இல்லாமல் ஊழலை ஒழிக்க வந்த மகான்தான் bjp ன்னு சொன்னவங்க இன்றைக்கு நூற்றி அறுபத்தி ஏழு கோடி ரூபாய்க்கு ஊழல் நடந்திருக்கு, தங்க கடத்தல் நடந்திருக்கு, அதில் சம்பந்தப்பட்டவர்களெல்லாம் யார், அந்த பின்னணியில் யார் இருக்கிறார்கள், இதற்கு பிரதமர் modi என்ன பதில் சொல்ல போகிறார், அதை தான் இந்த வீடியோவில் பார்க்க இருக்கோம். dwar சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து உங்களுடைய ஆதரவை தாருங்கள். அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு ஃபுல்லாக என்னன்னு பார்த்தீங்கன்னா, நெட்டிசன்கள் வாட்ஸ்அப், ஃபேஸ்புக், ட்விட்டர், இன்ஸ்டா எந்த பக்கம் போனீங்கனாலுமே முற்போக்காளர்கள், சமத்துவத்து மீது நம்பிக்கை இருக்கக்கூடிய எல்லா இளைஞர்களும் நம்முடைய பிரதமர் modi யை தண்ணிய குடி தண்ணிய குடின்ற டெம்ப்ளேட்டை போட்டு கலாய்ச்சிட்டு இருக்காங்க. அவங்க கலாய்ப்பதற்கான காரணம் என்ன? வெறுமனே அவர் வந்து ஒரு பாராளுமன்றத்தில் தண்ணி எடுத்து குடிக்கிறது ஒரு தப்பாங்க. ஒரு Parliament ல பேசிக்கிட்டு இருக்கிறப்ப ஒரு வயது முதிர்ந்தவர் பேசிக்கிட்டே இருக்கிறப்ப தண்ணி எடுத்து குடிச்சிட்டு பேசுறது ஒரு குத்தமா பிரச்சனையா அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். ஆனால் யாரை பார்த்து TamilNadu லேருந்து நாற்பது பேர் கேன்டீனுக்கு வடை சாப்பிட தானே போறீங்கன்னு சொன்னாங்களோ, அப்படி வடை சாப்பிட போறாங்கன்னு கிண்டல் அடித்தவர்கள் இன்றைக்கு modi யை தண்ணி குடிக்க வைத்திருக்கிறார்கள். என்ன சொல்லி, அதுதான் முக்கியம். நம்முடைய TamilNadu எம்பிக்கள் மட்டுமல்ல, ஒட்டுமொத்த இந்தியா கூட்டணியும் சேர்ந்து சிறப்பான சம்பவங்களை ரெண்டு நாளுமே நாடாளுமன்றத்தில் செஞ்சிருக்காங்க. இப்போ இவங்க எல்லாருமே எந்த அளவிற்கு வலிமையா இருக்காங்கன்னு பார்த்தா, அப்பப்ப உடனடியான ரெஸ்பான்ஸ், உடனடியான பதில். பத்து வருடமாக என்னை எதிர்க்க ஆளே இல்லை என்ற சர்வாதிகார போக்கோடு modi இருந்தாரு. கண்ணு கெட்டின தூரம் வரைக்கும் எதிரியே இல்லைன்னு சொல்லிக்கிட்டு இருந்த modi யை இன்றைக்கு நேருக்கு நேராக நின்று, நீங்கள் சொல்லுவது தவறு, நீங்கள் பேசுவது தவறு, ஒரு பிரதமர் மாதிரியா நீங்க பேசுறீங்க, சர்வாதிகாரியை போல பேசுறீங்க, நீங்க பேசுறது எல்லாமே பொய் என்று நாடாளுமன்றத்திற்கு உள்ளேயே மிகப்பெரிய அளவில் கத்தக்கூடிய, கேள்வி கேட்கக்கூடிய துணிச்சலோடு எதிர்த்து நிற்கக்கூடிய எதிர்கட்சியை இந்தியா பெற்றிருக்கிறது. இப்போ அவர் என்ன பண்றாருன்னா, வழக்கம் போல அவங்க கிட்ட இருக்கிறது மூணே மூணு ஸ்ட்ராட்டஜி தான். அந்த மூணு ஸ்ட்ராட்டஜியுமே இந்த தேர்தலில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலில் தோத்து போச்சு. முதல் விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, நாமெல்லாம் இந்து அப்படின்றத நேற்றைக்கு rahul Gandhi உடச்சு விட்டாரா, இன்னைக்கு திரும்ப அதையே கொண்டுட்டு வந்து modi நாடாளுமன்றத்துல அழுது கதறார். என்ன நம்புங்க, என்ன நம்ப சொல்றாரு அப்படின்னா, Congress இந்துக்களுக்கு எதிரி, இந்துக்களை புண்படுத்தக்கூடிய, இந்துக்களை அவமதிக்கக்கூடிய Congress இன்னும் நூறு ஆண்டுகள் ஆனாலும் எதிர்கட்சியா தான் இருக்க முடியும். இது என்னன்னா, அந்த ஒரு படத்துல வரும்ல கலாய்ஸ்டாராமா, அந்த மாதிரி ஒரு குட்டி கதை வேற. அந்த கதையை சொல்லி நீங்க நூறுக்கு தொண்ணூத்தொன்பது வாங்கல, ஐநூத்தி நாற்பத்தி மூணுக்கு தான் தொண்ணூத்தொன்பது வாங்கியிருக்கீங்க அப்படின்னு கலாய்ச்சிட்டாராம். ஆனா உண்மை என்ன, அதே இடத்தில் திரிணாமுல் Congress ஐ சேர்ந்த எம்பி கல்யாண் அவர்கள் அதற்கு முதல்ல தான் modi பேசுறதுக்கெல்லாம் முன்னாடி தான் bjp யை கிழி கிழின்னு கிழிச்சார். என்ன கேட்டாருன்னா அவரு நானூறு நானூறு ஆப்கி பார், இங்க கூட சொன்னாங்களே ஆப்கி பார் சாக்கோ பார்ன்னு நம்ம கூட கிண்டல் பண்ணோம்ல, நானூறுக்கு நானூறு அப்படின்னு கத்தி கத்தி பேசினாரு. ஹமாரே ஹமாரேன்னு கத்துனாரு. நானூறுக்கு மக்கள் உங்களுக்கு இரநூத்தி நாற்பது தான் கொடுத்துருக்காங்க, நீ ஒண்ணுமே இல்லாம ஆயிட்டீங்க, அதானே உண்மை. அப்ப இந்த கணக்குப்படி பார்த்தால் எதிர்கட்சி நாங்கள் எதிர்கட்சியாக வருவோம் அப்படின்ற எண்ணத்திலேயோ அல்லது நானூறுக்கு நானூறு வருவோம் என்ற எண்ணத்திலேயோ rahul Gandhi அவர்கள் இந்த தேர்தலை, நாடாளுமன்ற தேர்தலை சந்திக்கல. அவர் ரொம்ப தெளிவா என்ன சொன்னாருன்னா, இந்த சர்வாதிகார பாசிச ஆட்சியை வீழ்த்தி அரசமைப்பு சட்டத்தை பாதுகாத்து இந்தியாவை பாதுகாப்பதற்காக நாங்கள் உழைக்கிறோம்னு சொன்னார். அது அவர் வந்து பிரதமராகிதான் கிடையாது, எதிர்கட்சி தலைவராக இருந்தாலும் rahul Gandhi அதை தான் செய்வார், எதிர்கட்சி தலைவராக இல்லாவிட்டாலும் rahul Gandhi அதை தான் செய்திருப்பார். அப்ப நாங்க நானூறு வாங்க போறோம்னு சொல்லி இருநூத்தி நாற்பது வாங்கினது தான் கேவலமே தவிர, நாங்கள் இந்த நாட்டை காப்பாற்றுவதற்காக, இந்த மக்களை காப்பாற்றுவதற்காக, இறையாண்மையை காப்பாற்றுவதற்காக நாடாளுமன்றத்துக்குள்ள வரோன்னு சொல்லி இன்றைக்கு வலிமையான எதிர்கட்சியாக இருப்பது கேவலம் கிடையாது. அப்ப modi யினுடைய சாம்ராஜ்யம் சரிந்திருக்கிறது. அதை modi னால ஏத்துக்க முடியாம கதறாரு. அந்த ரெண்டாவது கதறலுடைய ஹைலைட் என்னன்னா, வழக்கம் போல நீங்க வந்து திமுக, நீ வந்து Congress அப்படின்னு இந்த ரெண்டு கட்சியுடைய பேரை சொல்லலைன்னா அவருக்கு தூக்கம் வராது. எழுதி வச்சுக்கோங்க, இன்னைக்கு மட்டும் இல்லை, இன்னும் அஞ்சு வருஷத்துக்கு என்ன சாதிச்ச அப்படின்னு கேட்டா திமுகவை திட்டுவார், என்ன செஞ்ச அப்படின்னு கேட்டா Congress ஐ திட்டுவார், மணிப்பூர் பிரச்சனையை பார்த்தியான்னு கேட்டா திமுக நாங்கள் எவ்வளவு பெரிய வலிமையான பாரதத்தை கட்டமைத்திருக்கிறோம் தெரியுமா, அந்த பாரதத்துல மணிப்பூர் கிடையாதா? அப்போ பாராளுமன்றத்தில் modi பேசுகிற போது எதிர்கட்சி சொன்ன முழக்கங்கள் அது எதுவுமே வெற்று முழக்கங்கள் கிடையாது. சும்மா வந்து ஒரு ஆளும் கட்சியை எதிர்க்கணும், பிரதமரை எதிர்க்கணும், bjp எதிர்க்கணும், modi யை எதிர்க்கணும் என்ற வகையில் எதிர்கட்சி முழக்கத்தை எழுப்பல. என்ன முழக்கத்தை எழுப்புறாங்கன்னு சொன்னா மணிப்பூர் மணிப்பூர்னு கத்துறாங்க, மணிப்பூருக்கு நீதி தேவைன்னு முழக்கமிடுறாங்க. அப்போ மணிப்பூருக்கு உண்மையாகவே நீதி தேவைதானே? இத்தனை நாட்களாக ஏறத்தாழ ஒன்றரை வருடமாக பற்றி எரிந்து கொண்டிருக்கக்கூடிய மணிப்பூர் இந்தியாவில் இல்லையான்னு கேட்குறாங்க. ஊழல் ஊழல்னு பேசுறாரு modi. அடுத்து ஊழலை ஒழிக்கிறதுக்கு தான் நான் வந்திருக்கேன், Congress ல எவ்வளவு ஊழல் தெரியுமா நடந்துச்சு, ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல சொன்னீங்க, ரெண்டாயிரத்தி பதினாலுல சொன்னீங்க, பத்து வருஷம் இப்போ ஊழலை modi ஒழிக்கல, அதானே உண்மை. பத்து வருடமாக ஒழிக்காத ஊழலை இருபத்தி நாலுல ஒழிக்கிறேன்னு ஒரு வாய்ப்பு கேட்டிருக்காரு. அப்ப modi க்கு நம்ம ஊழலை ஒழிப்பதற்கு ஒரு ஹிண்ட் கொடுக்குறோம், ஒரு டிப்ஸ் கொடுக்குறோம். என்னன்னு கேட்டா, இதை ஒன்றை மட்டும் இவர் செஞ்சுட்டாருன்னா ஊழலை modi ஒழிக்க வந்திருக்கிறார் அப்படின்னு இந்தியாவில் அவர் நற்சான்று பெற்றுடலாம், ஒரு சர்டிபிகேட் வாங்கிடலாம். என்னன்னு கேட்டீங்கன்னா, ஊழலை ஒழிப்பதற்கு modi வந்து பாகிஸ்தான்லயோ இல்லை வேற நாட்டிலேயோ இருந்து வராங்கன்னு நினச்சிக்கிட்டு இருக்காரு. கிடையாது திரு modi அவர்களே, bjp யில் இருக்கிறவங்களை நீங்க கண்காணிச்சிங்கனாவே ஊழலை ஒழித்து விடலாம். நீட் தேர்வில் நடைபெற்ற மோசடி, அத்தனை கோடி ரூபாய் மோசடி நீட் தேர்வில் நடந்திருக்கு. ஒரு கொஷின் பேப்பருக்கு அஞ்சு லட்சத்துல இருந்து அறுபது லட்சம் வரைக்கும் வித்தவங்க யாரு? யூஜிசி நெட்டு யாருடைய கண்ட்ரோல்ல இருக்கு? என்டிஏ யாரோட கண்ட்ரோல்ல இருக்கு? என்டிஏன்னு சொல்லக்கூடிய நேஷனல் டெஸ்டிங் ஏஜென்சி சென்ட்ரல் கவர்மெண்ட்டோட யூனியன் கவர்மெண்ட்டோட நெருக்கமானதா இல்லையா? நீங்க அப்பாயிண்ட் பண்ண ஏஜென்சியா இல்லையா? அதில் இருக்கக்கூடியவர்கள் bjp க்கு நெருக்கமானவங்களா இல்லையா? அப்ப அதில் கோடிக்கணக்கில் நடந்த ஊழலை கண்டுபிடிக்கணும்னா நீங்க bjp யில் இருக்கவங்களை கண்காணிக்கணும். ரெண்டாவது, modi அவர்களுக்கு தெரியாம இருந்திருக்க வாய்ப்பு இல்லை. ஏன்னா இவ்வளவு பெரிய தங்க கடத்தல்காரரை modi ட்விட்டரில் Follow செய்கிறார். பிருத்திவின்னு ஒருத்தர், நீங்க எல்லாரும் டிவியில பார்த்துருப்பீங்க. தயவு செய்து இந்த செய்தியை ஏராளமாக நம்ம பரப்பணும். ஏன்னா இவங்க என்ன சொல்லிக்கிட்டே இருக்காங்கன்னா, தூய்மையான அரசை நாங்கள் கொடுக்க போகிறோம். ஒன்றும் கிடையாது. TamilNadu டை பார்த்தீங்களா என்ன செய்யறாங்கன்னு? TamilNadu முதல்வருக்கு தெரியாம அது நடந்திருக்குமா? TamilNadu டில் இருக்கக்கூடிய அமைச்சர்களுக்கு தெரியாம அது நடந்திருக்குமான்னு வழக்கமா ஒரு கதை கட்டுவாங்கல்ல, எங்கேயோ ஒரு இடத்துல நடந்ததுக்கு கூட. ஆனால் அந்த பிருத்திவின்றவர் யாருன்னு கேட்டீங்கன்னா, ஏர்போர்ட் சென்னை விமான நிலையத்துல ஒரு கடை, கிஃப்ட் ஷாப் ஒன்று வச்சு அதை வச்சு கொடுத்துருக்காரு இந்த பிருத்திவின்றவர். முதல்ல இந்த பிருத்திவி யாருன்னு சொல்றேன், சாதாரணமானவர் கிடையாது. bjp யினுடைய மாணவரணியின் மாநில பொறுப்பாளராக இருந்தவர். இப்போ வரைக்கும் bjp யினுடைய பொறுப்பாளர். modi ஃபார் பிஎம் அப்படின்ற ஒரு மிகப்பெரிய கேம்பெயினை நடத்தின ஜெனரல் செக்ரட்டரி, அதனுடைய பொதுச் செயலாளராக இருந்தவர். எல்லாத்துக்கும் மேல மத்திய சட்டத்துறை அமைச்சருடைய உதவியாளராக இருந்தவர். இதெல்லாத்தையும் தாண்டி இவர் வந்து பல இடங்களில் நம்ம பார்த்தப்ப ஜனன் டிவி அப்படின்னு கேரளாவில் அந்த டிவியினுடைய டைரக்டராக இருக்கார். இதெல்லாம் சரி, இதெல்லாம் வந்து எங்க ஒரு இதாக இருக்கக்கூடாதாங்க, ஒரு ஃபோட்டோ எடுத்திருக்காரு annamalai, அதான் தப்பு அப்படின்னு கேட்குறாங்க. annamalai யோடு ஃபோட்டோ எடுத்தது மட்டுமல்ல, bjp யோடு இவருக்கு இத்தனை தொடர்பு இருக்குன்றதை நான் சொல்கிறேன். மாணவரணியில் பொறுப்பாளராக இருந்தவர், மாநில அளவில் modi ஃபார் பிஎம்ன்ற கேம்பெயினை இந்தியா முழுமைக்கும் நான் நடத்துகிறேன்னு சொல்லி பெருமை பீத்தினவர், ஜனன் டிவின்றதுடைய டைரக்டரு, அது மட்டும் அல்லாமல் மத்திய சட்டத்துறை அமைச்சருடைய உதவியாளராக இருந்தவர், annamalai யோடு நெருங்கிய நம் நண்பர், கட்டி பிடிச்சி ஃபோட்டோ எடுத்திருக்காங்க. இதெல்லாம் தாண்டி எங்க ஃபோட்டோ எடுக்கிறதெல்லாம் தப்பா அப்படின்னு தப்பிச்சிடக்கூடாதுன்றதுனால தான் modi யை ட்விட்டரில் இவர் Follow பண்றார். ஒரு பிரதமர் நீங்க கூட Follow பண்ணலாம், பார்க்குறவங்க கூட. இப்போ rahul Gandhi யை நம்ம Follow பண்றோம், அது மாதிரி இந்தியாவில் இருக்கக்கூடிய முக்கிய அரசியல் கட்சி பிரமுகர்களை Follow பண்ணுவோம். அது செய்தி அல்ல. பிருத்திவி தங்க கடத்தல் செய்த இருநூத்தி அறுபத்தி ஏழு கிலோ தங்கம். நான் ஏன் அதை குறிப்பாக சொல்கிறேன்னா, போன வருஷத்துல மொத்த கிலோ தங்கம் எவ்வளோ கடத்தப்பட்டிருக்குன்னு நமக்கு டேட்டா வருதுன்னா முந்நூற்றி நாற்பத்தி நாலு கிலோ தங்கம். அந்த முந்நூற்றி நாற்பத்தி நாலு கிலோ தங்கத்தில் இருநூத்தி அறுபத்தி ஏழு கிலோ தங்கத்தை கடத்திய முக்கிய புள்ளி இந்த பிருத்திவி.
modi யை Follow செய்கிறார் அப்படின்றது சாதாரண விஷயம். ஆனால் பாரத பிரதமர், இந்தியாவின் பிரதமர் நரேந்திர மோடி இவரை மீண்டும் Follow செய்கிறார் ட்விட்டர்ல. ட்விட்டர்ல Follow பண்றது மட்டும் இல்லை, ரெண்டாயிரத்தி பதினெட்டில் அப்படியே புலகாங்கிதம் அடைந்து இவர் வந்து நான் அந்த பிஎம் modi ஃபார் பிஎம்னு ஒரு கேம்பெயின் ஸ்டார்ட் பண்ணாருன்னு சொன்னேன் இல்லையா, அதில் வந்து இவ்வளவு உணர்வு பூர்வமாக வேலை பார்த்துருக்காரு பிருத்திவின்னு modi தன்னோட ட்விட்டர் பேஜில் இவரை பாராட்டுறாரு. இப்போ இதெல்லாம் எவ்வளோ பெரிய நெருக்கமான ஒரு தொடர்பை காட்டுது. எல்லாரையும் ஒரு பிரதமர் Follow பண்ணிடுவாரா? அப்போ பிருத்திவி நேரடியாக பிரதமருக்கு தெரிந்தவரா இல்லையா? எல்லா முக்கிய புள்ளிகளோடும் bjp யில் இருக்கக்கூடிய முக்கிய புள்ளிகளோடும் இந்த பிருத்திவின்றவருக்கு கான்டாக்ட் இருக்கு. ஆனால் இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, ஏர்போர்ட்ல எந்த கடையின் மூலமாக இவர்கள் அந்த தங்க கடத்தலை செய்தார்களோ அந்த கடை வச்சிருக்க ஒரு பேரு சபீர் அலி அப்படின்னு ஒரு இஸ்லாமியரை சொல்றாங்க. டிவி நமக்கு வரக்கூடிய பேப்பர் எல்லாத்துலேயும் சபீர் அலி சபீர் அலின்னு வருது. இன்னைக்கு annamalai என்ன பேசியிருக்காருன்னா, TamilNadu டில் இரண்டு இஸ்லாமிய அமைப்புகள் தீவிரவாதத்தை செய்திருக்கிறது, இவ்வளோ பெரிய பிரச்சனை நடந்திருக்குன்னு சொல்றாரு. அப்ப இவங்களுடைய வேலையே என்னன்னு கேட்டீங்கன்னா, மிக முக்கிய புள்ளிகளாக கலவரத்தை செய்வது, ஊழல் செய்வது, தங்கத்தை கடத்துவதெல்லாம் இவங்க bjp. ஆனா இவங்க மாட்டுகிற போது அதை இஸ்லாமியருக்கும் இந்துக்களுக்குமான பிரச்சனையா மாத்துறதுக்கு ஒரு இஸ்லாமியரை முகமாக நிறுத்துவார்கள். இந்த விஷயத்திலையும் அதுதான் நடந்திருக்கும் நமக்கு சந்தேகம் வருது. இதெல்லாம் தாண்டி ஊழலை ஒழிப்பேன்னு சொன்ன modi, நாடாளுமன்றத்தில் இன்றைக்கு கூட முழங்கிய modi இந்த பிருத்திவி மீது என்ன நடவடிக்கை எடுப்பார்? இவரோடு நெருக்கமாக கட்டிப்பிடித்து கொண்டு இருந்த annamalai மீது என்ன நடவடிக்கை எடுப்பார்? குறைந்தது ட்விட்டரில் இந்த பிருத்திவியை modi அன்ஃபாலோ செய்வாரா? இது எல்லாமே நமக்குள்ள எழ வேண்டிய கேள்விகள். அப்ப வழக்கமாக ஊழலை ஒழிப்பேன்னு modi சொல்லுவது அப்பட்டமான பொய். ஊழலை இந்த இந்தியாவில் அதிகமாக செய்திருப்பது bjp தான், bjp வகையறாக்கள் தான். இந்துக்கள் இந்துக்கள் என்ற பெயரில் இனியும் modi யால் மோசடி செய்ய முடியாது. காரணம், இந்துக்கள் இந்துக்கள் என்று எந்தெந்த இடத்திலெல்லாம் முழங்கினாரோ, இஸ்லாமிய வெறுப்பை பேசினாரோ அந்த இடத்திலெல்லாம் bjp தோல்வியை சந்தித்திருக்கிறது. இந்த சர்வாதிகாரத்திற்கு முடிவுரை எழுதக்கூடிய நேரத்தில் தான், காலகட்டத்தில் தான் நாம் இவர்கள் செய்யக்கூடிய அட்டூழியங்களை மக்களிடத்தில் பரப்ப வேண்டும். நன்றி. தொடர்ந்து சமூக அரசியல் நிகழ்வுகளை தெரிந்து கொள்ள dwar சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.